حي على الصلاة.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் இப்படி இவன் ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டான் அல்லவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார், அக்மஷ் என்று சொல்வார்கள். சும்மா நீங்க கூகுள்ல போய் அக்மஷ் அப்படின்னு தட்டி பார்த்தீங்கன்னா முழு அரபு கோத்திரத்தில், முழு அரபு தேசத்திலேயே மிகப்பெரிய கவிஞர் இந்த அக்மஷ் தான். இன்றைக்கும் இவர் எழுதிய கவிதைகள் இன்றைக்கும் இருக்கின்றது. படித்தால் அப்படி நம்முடைய முடிகள் எல்லாம் எழுந்துவிடும். மிகப்பெரிய ஒரு கவிஞர் அக்மஷ், யமனை சார்ந்தவர். அல்லாஹுவின் தூதர் இந்த நபியாக அனுப்பப்பட்ட இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் இந்த அக்மஷுக்கு ஒரு ஆசை, நபியை போய் மிகப்பெரிய அறிஞர், எல்லோரும் கவிதை எழுதலாம், இவர் அறிவோடு சேர்த்து எழுதுவார். எவ்வளவு அறிவாளி என்று சொன்னால் காலங்கள் கடந்து விட்டது, இன்று வரையிலும் இவர் எழுதிய கவிதைக்கு நிகராக ஒரு கவிதையை வடிவமைக்க முடியவில்லை. அவ்வளவு திறமையான ஒரு கவிஞர் அஹ்மஷ் அஷ்ஷாரு என்று சொல்வார்கள். கவிதைகளில் அறிவை திணித்து உலகத்தையே கிடுகிடுங்க வைத்தவர் தன்னுடைய கவிதைகளால். மிகப்பெரிய ஒரு அறிவாளி. இப்ப இவர் என்ன நினைக்கிறாரு? அல்லாஹுவின் தூதரினுடைய இந்த செயல்களை எல்லாம் கேள்விப்பட்டு நாமும் என்ன செய்ய வேண்டும், இந்த உயர்ந்த கொள்கையில் இணைந்து கொள்ளலாம் என்பதாக. அல்லாஹுவின் தூதர் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க. இவர் மக்கால இருக்கிறார்னு சொல்லி மக்காவுக்கு வாரார். இவர் வர ஆரம்பித்தவுடன் மக்காவாசிகள் எல்லாம் இவரை வரவேற்பார்கள், வரவேற்கிறார்கள். அகுமஷை போன்ற ஒரு அறிவாளி, அகுமஷை போன்ற ஒரு கவிஞன் எங்கள் தேசத்தில் கால் வைப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி என்பதாக எல்லோரும் வரவேற்கிறார்கள். அபூ சுஃபியான் கூப்பிடுறார், வீட்டில் விருந்து வைக்கிறார். அபூ சுஃபியான் தான் அன்னைக்கு மக்காவினுடைய தலைவர் அபூ ஜஹலினுடைய மரணத்திற்கு பிறகு. அபூ சுஃபியான் கேட்கிறார், எதுக்கு வந்திருக்கிறீங்க? இமாம் பிதாயா, இமாம் இப்னு கசீர் பிதாயா வன் நிஹாயா என்ற தன்னுடைய கிரந்தத்தில் இந்த வரலாற்றை பதிவு செய்கிறார்கள். அப்ப கேட்கிறாங்க, நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? அப்ப அந்த அஹ்மத் சொல்றாரு, இப்படி ஒரு இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன், அந்த மார்க்கத்திற்குள்ளாக நான் நுழைய வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்திருக்கிறேன். அபூ சுஃபியானுக்கு தூக்கி வாரி போட்டு, இவர் இஸ்லாத்துக்குள்ள நுழைந்து விட்டால் அரபு முழுவதும் பரவிவிடும், அகுமஷ் இஸ்லாத்திற்குள் நுழைந்து விட்டார் என்பதாக.
அப்ப அந்த அபூ சுஃபியான் சொல்றாரு, யா அக்ஷா, அக்ஷா சொல்றாரு, அக்ஷாவை பார்த்து சொல்றாரு, தீனுக்க வ தீனு அபாயிக்க ஹைருல் லக், உங்களை எல்லாம் பெரிய அறிஞர் என்றல்லவா நாங்கள் எங்கள் வீட்டில் அமர வைத்திருக்கிறோம். உங்கள் வாப்பாவினுடைய சிந்தனையும் உங்கள் முன்னோர்களினுடைய கொள்கை தான் உண்மையானது, முஹம்மதினுடைய கொள்கை போலியானது. அப்ப அந்த அக்ஷா சொல்றாரு, தீனுஹு ஹைருன் வ அக்வாம், இல்லை, நான் படித்திருக்கிறேன் எல்லா மதத்தையும், அல்லாஹுவின் தூதர் என்று சொல்கிறாரே முஹம்மத், அவரினுடைய மார்க்கம் தான் உலகத்திலேயே மிக மேன்மையானது. யா அக்ஷா, அவர் ரொம்ப மது அருந்துவார். கவிஞர்களுக்கு அந்த பழக்கம் இருக்கும் அல்லவா, அதிகமான கவிஞர்களுக்கு மதுவி பிரியறவர். யா அக்ஷா யுஹர்ரிமுல் ஹம்ர, நீங்களும் மது அருந்தக்கூடியவர், அங்க போனீங்கன்னா மது அருந்தக்கூடாது, ஹராம். ஆஷா சொல்றாரு, சாக்கடையினுடைய தண்ணீரை குடித்து விட்டு செத்து போய் விடுகிறேன், அந்த உயர்ந்த கொள்கையில் நான் வாழ வேண்டும். இரண்டாவது, இந்த கவிஞர்களில் பெண்களினுடைய மோகம் சில பேர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ஆஷாவும் அப்படிப்பட்டவர். அப்ப திருப்பி அபூ சுஃபியான் சொல்றாரு, யுஹர்ரிமு ஸினா, அந்த மார்க்கத்துல விபச்சாரம் செய்யறது ஹராம். ஆஷா சொல்றாரு, ஒரு காலத்துல நான் அப்படித்தான் இருந்தேன், இப்பொழுது வயது முதிர்ந்து விட்டது, இதற்கு பிறகு என்ன செய்ய முடியும், போகிற பொழுதாவது நல்லவனாக சாக வேண்டும் என்று நினைக்கிறேன், விபச்சாரம் எனக்கு வேண்டாம், அதைத்தான் நான் தேடுகிறேன், அந்த உயர்ந்த மார்க்கத்திற்குள் தான் செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அபூ சுஃபியானுக்கு புரிந்து விட்டது, எப்படி ஏனும் ஆஷா இஸ்லாத்திற்கு நுழைந்து விடுவார். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக நம்முடைய ஆன்மா சோதிக்கும். பல்காமை பெண்ணை கொண்டு அவனுடைய ஆன்மா சோதித்தது. அக்ஷாவை இப்ப எப்படி சோதிக்க போதுன்னு பாருங்க. அபூ சுஃபியான் சொல்கிறார், இப்ப நீங்க இருந்து மதீனாவுக்கு போகாம உங்க ஊருக்கு போனீங்கன்னா 100 சிகப்பு ஒட்டகத்தை நான் இப்ப உங்களுக்கு அன்பளிப்பாக தருவேன். அடுத்த வருஷம் நீங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த வருஷம் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, 100 சிகப்பு ஒட்டகத்தை நான் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். விபச்சாரத்திலிருந்து தன்னை பாதுகாக்க தயார் என்று சொன்ன ஆஷா, மதுவுக்கு பதிலாக சாக்கடை தண்ணியை வேண்டுமையானாலும் குடித்து சாக தயார் என்று சொன்ன ஆஷா, ஒரு சிகப்பு ஒட்டகம் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய BMW விட விலை மதிப்பு மிக்கது. 100 சிகப்பு ஒட்டகங்கள். கொஞ்சம் ஆஷாவினுடைய உள்ளத்தில் ஒரு சிறிய தடுமாற்றம், அடுத்த வருடம் வந்து ஏற்றுக்கொள்ளலாமே, 100 சிகப்பு ஒட்டகத்தோடி 100 BMW காரோடி எவனுக்கு போனா எப்படி இருக்கும்? அப்படியே ஒட்டகத்தை வாங்கி கொண்டு மகிழ்ச்சியோடு செல்லுகிறார். யமனுக்கு சென்றார். சென்ற அப்பொழுதே மரணித்து விட்டார். allahu akbar.
حي على